கந்தனும் சுந்தரும் ஒரே பள்ளியில் படிக்கும் பத்தாம் வகுப்பு மாணவர்கள், நண்பர்கள். கந்தன் ஏழை வீட்டு பையன், மிகவும் நல்ல குணம் படைத்தவன், நேர்மையானவன். சுந்தரோ பணக்கார வீட்டு பிள்ளை, ஒழுங்காக படிக்க மாட்டான். அதேபோல் வகுப்பிலும் அடாவடித்தனம் செய்வான். ஆசிரியர்களால் அவனை அடக்க முடியவில்லை. வேண்டாத சில தீய பழக்கங்களும் அவனிடத்தில் இருந்தன. அவன் எப்போதும் யாருக்கும் பயப்பட மாட்டான், மதிப்பு கொடுக்கவும் மாட்டான். பள்ளியில் ஒரு நாள் கந்தன் புத்தகம் வாங்குவதற்காகவும் இறுதித் தேர்வுக்கு கட்டவும் வைத்திருந்த பணம் திருடு போய்விட்டது. ஆசிரியருக்கு மிகுந்த கோபம் ஏற்பட்டது. ஒவ்வொருவரையும் தனியே அழைத்து சோதனை செய்தார். இதுபோல இதற்கு முன்பும் இரண்டொரு முறை நடந்திருக்கிறது. ஆனால் சுந்தரை மட்டும் சோதனை செய்ததில்லை. காரணம், அவன் ஊரின் முக்கிய புள்ளியின் பிள்ளை. அன்றும் அலட்சியமாக அமர்ந்திருந்தான் அவன். அப்போது கந்தன் ஆசிரியரிடம் சென்று, ஐயா, மாணவர்கள் எல்லோரும் சரிசமம், எல்லோருக்கும் ஒரே மாதிரி பாடம் நடத்துவதுதான் எங்கள் கடமை. நீங்கள் எல்லோரும் நன்றாக படித்து முன்னேறத்தான் நாங்கள் அயராது உழைக்கிறோம் என்று கூறும் நீங்கள் சுந்தரின் பையை மட்டும் ஏன் சோதனையிடுவதில்லை? வகுப்பு மாணவர்கள் இதை பற்றி என்ன நினைப்பார்கள்? தயவு செய்து அவனையும் நீங்கள் பாரபட்சமில்லாமல் சோதனை செய்ய வேண்டும் ஐயா என்று வற்புறுத்தினான். சரி, நீயே அவனது பையை பார் என்றார் ஆசிரியர். ஆனால் சுந்தரின் புத்தகப் பையை கந்தன் சோதனையிட முயன்ற போது அவன் கன்னத்தில் பளார் என்று அறைந்தான் சுந்தர். பின்னர் விடுவிடுவென்று வகுப்பறையிலிருந்து வெளியேறிவிட்டான். அதே நேரத்தில் பள்ளி இடைவேளை மணி அடிக்க, ஐயா, இந்த முறை எப்படியும் பணம் எடுத்தவனை கண்டுபிடித்து விடுவேன் என்று கூறிவிட்டு வெளியேறினான் கந்தன். சற்று நேரம் கழித்து மரத்தடியில் சற்று கலவரமாக உட்கார்ந்திருந்த சுந்தரின் அருகில் சென்று அவன் தோளில் கை போட்டான் கந்தன். சுந்தர், என்ன பாரு, நீ என்னை அடித்தாய் என்பதற்காக நான் சிறிதும் வருத்தப்படவில்லை. என் கவலையெல்லாம் நீ திருந்த வேண்டும் என்பதுதான். நம் வகுப்பறையில் இரண்டு முறை களவு போன பணத்தை எடுத்தது நீதான் என்று எனக்கு தெரியும். ஆனால் எல்லோர் முன்னிலையிலும் உன்னை பிடித்து கொடுத்து அவமானப்படுத்த விரும்பவில்லை. ஆயினும் நீ திருந்தவில்லை, திருடுவதை தொடர்கிறாய். உன் தாய் தந்தையர் உன்னை விடுதியில் தங்க வைத்து படிக்க வைக்கிறார்கள். உனக்கு தேவையான நொறுக்கு தீனி, உடைகள், உபகரணங்களை வாங்கி கொடுப்பதோடு கை செலவுக்கு பணமும் கொடுக்கிறார்கள். எவ்வளவோ மாணவர்கள் மிகுந்த கஷ்ட சூழ்நிலையில் பள்ளிக்கு வருகிறார்கள். அந்த நிலை உனக்கு இல்லை. அதை நீ உணர வேண்டும். உன்னிடம் உள்ள தீய பழக்க வழக்கங்களை விட்டொழிக்க வேண்டும். நீ பெரிய இடத்து பிள்ளை என்று உன்னை யாரும் தட்டி கேட்காமல் விட்டுவிட்டால் நாளை ஒரு மோசமான மனிதனாகி விடுவாய். உன் வாழ்க்கை பாழாவதோடு உன் பெற்றோருக்கும் வேதனையை ஏற்படுத்தும். அதனால் தான் இன்று உன்னை காட்டிக் கொடுக்க முயன்றேன். இந்த அதிர்ச்சி வைத்தியத்தால் நீ திருந்தி விடுவாய் என்று நினைத்தேன் பரவாயில்லை, நான் உன்னை காட்டிக் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த திருட்டு பழக்கத்தை இன்றோடு விட்டுவிடு. நல்ல நட்புக்கு என்ன அழகு தெரியுமா? நண்பன் தவறு செய்தால் அதை சுட்டி காட்டி அவனை நல்வழிப்படுத்துவதுதான். என் நண்பன் எதிர்காலத்தில் திருடனை பிடிக்கும் காவல்துறை அதிகாரியாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர துரத்தப்படும் திருடனாக இருக்கக்கூடாது. இன்று நடந்த எல்லாவற்றையும் மறந்துவிடு. நாம் வகுப்பறைக்கு போகலாம், சரியா என்று சுந்தரின் தோளை அணைத்துச் சென்றான் கந்தன். சுந்தரின் கண்களில் கண்ணீர் தழும்பி நின்றது. இனி அவன் திருந்தி விடுவான். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.